பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகத்துவமானது, பயங்கரமானது. பார்ப்போமா? சங்கீதம் 99 3ஆம் வசனம். மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக, அது பரிசுத்தம் உள்ளது. ஆம், மகத்துவம் என்றால் ஒரு மனிதன் அவருடைய நாமத்தை குறித்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கே அவரை நம்புகிற மனிதர்களை ஆண்டவர் நடத்தி கொண்டே போவாருங்க. ஆச்சரியமான வழிகளை தேவன் அவர்களுக்கு காண்பித்துக் கொண்டே இருப்பார். ஆகவேதான் கர்த்தருடைய நாமம் மகத்துவம் உள்ளது. இன்னொரு பக்கம் அது பயங்கரமான நாமம். ஆமா, Jesus வின் நாமத்தை நம்பி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான கிரியைகளை அந்த நாமம் செய்யும். எப்பேற்பட்ட விடுதலை இல்லாத சூழ்நிலையா இருந்தாலும் Jesus வின் நாமம் என்று நீங்க அறிக்கையிடும் போது உங்களுக்கு எல்லாவித விடுதலையும் தர அந்த நாமம் வல்லமை உள்ளதா இருக்கிறது. இதை மாத்திரம் அல்ல, மகத்துவமும் பயங்கரமான நாமத்தை துதிப்பதினால என்ன கிடைக்குது? உங்களுக்கு பரிசுத்தம். பரிசுத்தம் என்பது எல்லா இடங்கள்லையும் அந்த பரிசுத்தம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் எப்படிப்பட்ட பரிசுத்தம்? வாழ்க்கையிலே குழப்பம் இல்லாத தன்மை, எதிர்கால பயம் இல்லாத தன்மை, அடுத்து என்ன செய்வோம் என்கிற திகைப்பு இல்லாத தன்மை, அப்பேற்பட்ட பரிசுத்தத்தை Jesus வின் நாமம் உங்களுக்கு தரும். அந்த நாமம் மகத்துவமும் பயங்கரமான நாமம். ஆமா, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியத்தை அவர் முதலாவதே வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலை குறித்து ஏன் குழப்பம் வரும்? ஏன் பயம் வரும்? என்ன செய்வோங்கிற திகைப்பு ஏன் வருது? உங்களை சுற்றி எத்தனை பயங்கரமான சூழ்ச்சிகள் இருந்தாலும் Jesus வின் நாமம், செங்கடலை பிளந்தும் வழிநடத்தி வந்த நாமம், எத்தனையோ கட்டுகளையும் காவல்களையும் இருந்தவர்களையும் விடுவித்த Jesus வின் நாமம், அது எவ்வளவு பரிசுத்தம் உள்ளது. ஆகவே உங்களுக்கு குழப்பங்களை நீக்கி, எதிர்கால பயங்களை நீக்கி, என்ன செய்வோம் என்கிற திகைப்பை நீக்கி நடத்துகிற நாமம்தான் சேனைகளின் கர்த்தருடைய நாமம். அது Jesus வின் நாமம். அந்த Jesus வின் நாமத்தை அறிக்கையிடுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். அவர் நாமம் பரிசுத்தம் உள்ளது. உங்களை பரிசுத்தப்படுத்துகிறவராகவும் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.